அரசியல் நாகரிகம் இல்லை. ராஜேந்திர பாலாஜி மன்னிப்பு கேட்கவில்லை எனில் கொந்தளித்த செல்வப்பெருந்தகை. நேற்று விருதுநகரில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சித்தார். அப்போது பேசிய அவர், பீகாரில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளது. எனவே காங்கிரஸ் கட்சியை கலைத்து விடலாம். இன்று இருக்கும் காங்கிரஸ் நேரு காந்தி ஆரம்பத்தில் காங்கிரஸ் கிடையாது. இன்று இருக்கும் காங்கிரஸ் நாட்டை காட்டிக் கொடுக்கும் காங்கிரஸ், தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் செய்யும் காங்கிரஸ். நாட்டை பற்றிய கவலையெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது. திமுக தான் காங்கிரஸ் கட்சியை தூக்கி பிடித்துள்ளது. கீழே போட்டுவிட்டால் காங்கிரசால் எழுந்திருக்கவே முடியாது என்று தெரிவித்தார். இந்த நிலையில் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சுக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அரசியல் நாகரிகம் இல்லாதவர். அக்கட்சி தலைவர் இதுபோன்ற நாகரிகமற்ற பேச்சுக்களை கண்டிக்க வேண்டாமா? அதிமுகவுக்கு என்ன வரலாறு உள்ளது? அதிமுக தொடங்கப்பட்ட 53 ஆண்டுகளில் அதிமுக எத்தனை தொடர் தோல்விகளை சந்தித்துள்ளது? காங்கிரஸ் தொடங்கப்பட்ட 140 ஆண்டுகள் ஆகிறது. காங்கிரஸ் மக்களுக்கான இயக்கம். யாரை டாடி என்று கூப்பிடுவது என்று தெரியவில்லை. நாம் எல்லோரும் வீட்டில் உள்ளவர்கள் தான் டாடி என்று கூப்பிடுவோம். அந்த பண்பு கூட இல்லாத ஒரு நபர் காங்கிரஸ் பேரியக்கம் பற்றியும் ராகுல் காந்தி பற்றியும் அவதூறாக பேசுவது வன்மையாக கண்டிக்கிறோம். நாம் அடக்கம் வேண்டும். நாங்கள் நாகரிகமாக பேசுகிறோம். நாங்கள் பேசினால் தாங்க மாட்டீர்கள். 1996ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக எத்தனை சீட் வாங்கியது? ராஜேந்திர பாலாஜி பதில் சொல்ல வேண்டும். பீகாரில் நாங்கள் முதன்மை கட்சி இல்லை. பீகாரில் லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் தான் முதன்மை கட்சி. ஆனால் தமிழ்நாட்டின் முதன்மை கட்சி தம்பட்டம் அடித்த அதிமுக 1996இல் படுதோல்வி அடைந்தது. அந்த நேரத்தில் நின்ற ஜெயலலிதா வெற்றி பெற்றாரா? அன்று நாங்கள் அதிமுகவை கலைத்து விடுங்கள் என்று சொன்னோமா? தலைவர்களை வீட்டிற்கு போங்கள் என்று சொன்னோமா? இதுதான் காங்கிரசுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். அரசியல் கட்சிகளின் வரலாறு தெரியாமல் முன்னாள் அமைச்சர் பேசுகிறார் என்றால் இபிஎஸ் கண்டித்திருக்க வேண்டாமா? அவர்கள் செய்வது நாகரிகமற்ற அரசியல். இன்னும் கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் காங்கிரஸ் கட்சி தான் உள்ளது. இப்படி நாகரிகமற்ற முறையில் பேசக்கூடாது. காங்கிரஸ் வரலாற்றை தெரியாமல் பேசிய ராஜேந்திர பாலாஜி மன்னிப்பு கேட்க வேண்டும். தனது பேச்சை திரும்ப பெற வேண்டும். இல்லையெனில் நாங்கள் போராட்டம் அறிவிப்போம் என்றும் தெரிவித்தார்.